Hi everyone, welcome back to Banu Samee's Kitchen. நான் இன்னைக்கு கீரையை வச்சு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கீரை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, அவங்களே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ஒரு வாரம் ஆனாலும் கெட்டே போகாது. ஆந்திரா ஸ்பெஷல் palakura ulli karam எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இது சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடுங்க, அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம கீரையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாலக்கீரைன்னு கேட்டு வாங்கிக்கோங்க, இப்போ கிடைக்கிது நிறைய. இதுதான் பாலக்கீரை. இதில் வந்து நமக்கு அந்த இலைகள் மட்டும்தான் வேணும், அந்த காம்பை வந்து தூர போட்டுருங்க, அந்த தண்டு நமக்கு தேவையில்லை. இந்த இலைகளை மட்டும் சின்ன சின்னதாக நறுக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி மெலீஸாக நறுக்கிக்கோங்க, ரொம்ப குண்டு குண்டாலாம் நறுக்கக்கூடாது. கழுவிட்டு இதை தண்ணியை முழுசாக வடிகட்டி ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 3 மீடியம் சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி குண்டு குண்டாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 20 பல்லளவுக்கு சின்ன பூண்டு சேர்த்துருக்கீங்க. பூண்டு வந்து பெருசாக இருந்தால் 10 சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக சேர்த்துருக்கேன். இது இல்லைன்னா விட்டுருங்க. இதை எல்லாத்தையும் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். தண்ணி சேர்க்காம அரைங்க. இதை ஒரு பக்கமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. அடுப்பு தீயை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு 2 காஞ்ச மிளகாயை சேர்த்துக்கோங்க. 4 அளவுக்கு பூண்டு, இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. அடுப்பு தீ மிதமான சூட்லேயே இருக்கட்டும். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வதக்குனதுக்கப்புறம் நாம் அரைச்சி வச்சிருந்த விழுதை இதில் சேர்த்துக்கோங்க. விழுதை முழுசாக சேர்த்துட்டு இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு வெறும் தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கியாச்சு. அடுத்து நாம் இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துட்டு அடுப்பு தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அந்த வெங்காயத்தோடைய பச்சை வாசனை போனவங்க 3 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கி விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக 3 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா சுருண்டு வந்திருக்கும் கடாயில். அந்த பச்சை வெங்காய வாசனையும் போயிருக்கும். இப்போ நாம் இதில் கழுவி வச்சிருந்த கீரையை தண்ணியை முழுசாக வடிகட்டிட்டு இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ நாம் இதை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. கீரை ஆல்ரெடி நல்லா தண்ணி விடும், அதனால தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. பாருங்கள் எவ்வளோ கீரை போட்டோம், அப்படியே சுருங்கி கம்மியாயிடுச்சு. இப்போ நாம் இதை அந்த கீரை கலர் வந்து ப்ரௌன் ஆகுற வரைக்கும் 3லேருந்து 5 நிமிஷம் தொடர்ந்து வதக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம போட்ட எண்ணெய் வந்து சைடாக மிதந்து வரும், அந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டே இருங்க. எக்ஸாக்டாக ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துலேயே எண்ணெய் பாருங்கள் சைடு அப்படியே தெரியுது பாருங்கள். இதுதான் கரெக்டு ஸ்டேஜு. எண்ணெய் வந்து லைட்டாக மிதந்து வரணும். இந்த சமயத்தில் அடுப்பை அணைச்சிருங்க. அவ்வளோதாங்க, palakura ulli karam நமக்கு ரெடி ஆயாச்சு. இது ஒரு வாரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு சாப்பிட்லாம், கெட்டே போகாது. கீரை பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தோசைக்கு சாதத்தில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதே அளவுகளோடு ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கும் இது சூப்பராகவே வரும். இன்னொரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் நான் பார்க்குறேன். Thank you for வாட்சிங்.